Kanyakumari பாஜ வேட்பாளர் Pon Radhakrishnan பத்திரேஸ்வரி அம்மன் கோவில் முன்பு பிரச்சாரத்தை துவங்கினார்.
நாட்டுக்கு சுதந்திரம் பெற்றுத்தர வேண்டும் என்று போராடிய பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை அந்த காங்கிரஸ் கட்சியிலிருந்து துரத்தியவர்கள் இவர்கள். என்ன யோகியதை இருக்குது இவங்களுக்கு? நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி தந்த பல்வேறு தலைவர்கள் அவரெல்லாம் சிறையில் அடைக்கப்பட்டார்கள் காங்கிரசுடைய ஆட்சி காலத்தில். மொரார்ஜி தேசாய் மறந்து போச்சுதா? பல தலைவர்கள் இவர்களுக்கு அதை பற்றி பேசுக்க அருகதே கிடையாது. இந்த வேட்பாளர் அவர் தெளிவாக சொல்லியாச்சு, எனக்கு அந்த பணத்துக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு. அவருக்கு மேல குற்றச்சாட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்க சொல்றாங்கன்னு சொன்னாங்கன்னா இது ஒரு அரசியல் பழி வாங்கும் நிலைதான். ஒன்றரை லட்சம் தமிழர்களை கொலை செய்வதற்கு யார் காரணம்? இந்த காங்கிரஸ் திமுக கூட்டணி தானே காரணம். முள்ளிவாய்க்காலை யாரும் மறந்துட முடியுமா? எத்தனை பெண்கள் மானபங்கப்படுத்தப்பட்டு ரோட்டில் போட்டு கொல்ல கொல்லப்பட்டார்கள். உறுப்புகள் அறுக்கப்பட்டு எத்தனை குழந்தை எத்தனை பெண்கள் வந்து நிர்வாணமாக ரோட்டில் போட போட்டாங்க. அவங்க மறந்துடக்கூடாது. அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்களும் அதற்கு ஒரு காரணமாக இருக்கின்றார், அந்த கட்சியில் இருக்கின்ற காரணத்தினாலே. தயவு செய்து நான் சம்பந்தப்பட்டக்கூடிய எல்லா இடத்திலும் வந்து சோதனை செய்யுங்கள் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வரும்போது இங்க வந்து வளர்ச்சி திட்டங்கள் வந்தாக வேண்டும் என்கின்ற உறுதிப்பாட்டோடு கன்னியாகுமரி மாவட்ட மக்கள் ஒரு பெரும் எழுச்சியை நோக்கி பயணம் பயணித்துக் கொண்டிருக்கிறார்.